Vanakam twenty five, உங்களுடன் துரை.
குறைந்த ஐட்டங்களை வச்சு ஒரு பிரியாணி எப்படி பண்ணுறது, வெஜிடபிள் பிரியாணி எப்படி பண்ணுறதுன்றதை பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இப்போ ஷூட் எடுத்துருக்கிறது எங்கள் வீட்டில் தான் எடுத்துருக்காரு, எங்கள் தோட்டத்தில் தான். ஓகேயா? பாய். வணக்கம் டுவெண்ட்டி ஃபைவ்.
இப்போ நம்ம பார்க்க போகிறது பியூர் பிளைன் பிரியாணி பண்ண போகிறோம். ஓகேங்களா? இதுக்கு எலுமிச்சம்பழம் எடுத்திருக்கோம், தக்காளி, மல்லி, கொத்தமல்லி, புதினா. ஓகேங்களா? அடுத்து என்னென்னா இஞ்சி பேஸ்ட்டு, வெங்காயம் எடுத்துருக்காப்புல. அப்புறம் பிரியாணி போட வேண்டிய பிரியாணி இலை, கசகசா, சோம்பு, அன்னாச்சி பழம் பூ, அன்னாச்சி பழம் பூ, பட்டை, லவங்கம் எல்லாமே இதில் சேர்த்துருக்குங்க. ஓகேங்களா? இதுதான் ஒரு பிரியாணி தேவையானது எல்லாம் எடுத்துக்கோம். பிளைன் பிரியாணி பண்ண போகிறோம், பார்த்துக்கோங்க. போகிறோம். ஓகேங்களா? பற்ற வச்சாச்சு, நல்லா வச்சாச்சு. ம் நல்லா ஒரு கனமான அகல பாத்திரத்தை எடுத்துருக்காப்புல. இப்போ நம்ம ரீஃபண்ட் ஆயில் விடுறோம். நல்லா ஒரு நாலு ஸ்பூன், இது அஞ்சாவது ஸ்பூன் விடுறாப்புல. அதோட கொஞ்சம் நெய், ரொம்ப இல்லை, ஒரு ஸ்பூன் நெய். இந்த லவங்கம், பட்டம், பட்டை வத்தல் எல்லாமே இருந்துச்சுல, பிரியாணிக்கு தேவையான ஐட்டங்கள் எல்லாத்தையும் போட்டுறாப்புல. ஸ்மெல் வருது, சூப்பராக வருது. அதே மாதிரி பிரியாணி வாடைக்கு இதெல்லாம் போட்டோடனே வாடை, ஏலக்காய் கிராம்புக்கெலாம் செம்ம வாடை வருது. வெங்காயத்தை இதோட மிக்ஸ் பண்ணிக்கிறோம். நல்லா ஒரு பொன்னேரத்துக்கு நல்லா சத்தம் என்ன நல்லா இருக்கு, அந்த சத்தமும் அந்த ஸ்மெல்லும். அடுத்து தக்காளியை போடுறாப்புல. நல்லா வறுத்துக்கிட்டு நல்லா அடி பிடிக்காம நல்லா அறு வறுக்கிறாப்புல, எந்த இது கருகாம நல்லா வறுத்துட்டு பாருங்க எப்படி அடியில் விட்டு வறுக்கிறாப்புலையா. ம் ஸ்மெல் நல்லா வருது. அந்த ஒரு ஒரு பொருளை ஆட் பண்ணும் போது கூட வர ஸ்மெல் உண்மைக்கே பார்த்தீங்களா. வெங்காயம் வந்து கருகலை, அது தக்காளியும் கருகலை, எல்லாமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது. ஆனால் நல்லா அது ஒன்றோட ஒன்று நல்லா மிக்சட் ஆயிடுச்சு.
இப்போ என்னென்னா கொஞ்சம் கல் உப்பு ஆட் பண்ணலாம் நம்ம இதோட. ஓகேங்களா? ம் உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. இஞ்சி பேண்ட் பேஸ்ட் இதோட சேர்க்குறோம். நல்லா இஞ்சி பேஸ்ட்டை சேர்த்துட்டோம். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணுறாப்புல. ஏன்னா ஆக்சுவலாக எனக்கு சமைக்க தெரியாது, ஆனால் நல்லா ரசிக்க தெரியும். பாருங்கள், அந்த ஸ்மெல்லு தான் நான் ரொம்ப ரசிக்கிறேன். நல்லா அடி பிடிக்காமல் கருகாமல் நல்லா அப்படி வதக்கிட்டே இருக்காப்புல.
மல்லி இலை, புதினா இலைன்னு சொல்லு.
மல்லி இலையும் புதினா இலையும் போட்டாச்சு. போட்டுட்டு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணுறாப்புல. சரியா? மஞ்சத்தூள் அதோட ஆட் பண்ணுறாப்புல. இப்போ அடுத்து மிளகாத்தூள். இந்த மிளகாய் கொஞ்சம் நேரம் கம்மியாக தான் இருக்கும். ம் எல்லாம் போட்டு ஒரு மிக்சடு. தயிர் டேஸ்ட்டுக்கு போட்டுக்கிறோம். வீட்டில் இருந்த தயிரை எடுத்து போட்டுக்கிட்டோம். ஏன்னா அப்புறம் கொஞ்சம் புளிப்பு நல்லாயிருக்கும். எலுமிச்சம்பழத்தை புளிகிறோம். அரை கிலோ சீரக சம்பாவை நம்ம எடுத்து வச்சுருக்கோம். சரிங்களா? நல்லா களைஞ்சி ஊற வச்சு இப்போ எடுத்து வச்சுருக்கோம். இதுக்கு எவ்வளோதுன்னா நீங்கள் மூணு டம்ளர் தண்ணி விட்டாலே போதும். மூணு இல்லாட்டி மூன்றரை. இது அரிசி களைஞ்சி வச்ச தண்ணியவே எடுத்துட்டோம். கடைசியாக களைவோம்ல, அந்த தண்ணியவே எடுத்து வச்சுருக்கோம். அப்போ தான் டேஸ்ட் செமையாக இருக்குமா. நல்லா பாருங்கள். ம் நல்லா கொதி வர்றதுக்காக ஒரு பத்து நிமிஷம் நல்லா தட்டை வச்சு நல்லா மூடிட்டோம். ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதி வரட்டும். இப்போ பார்க்குறீங்களே, நல்லா கொதி வந்துருச்சு பார்த்தீங்களா? ஒரு பத்து நிமிஷம் நல்லா மூடி வச்சுருக்கோம். நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ இதோட சீரக சம்பா அந்த அரிசி உடச்சிருந்தோம்ல, ஊற வச்சுருந்த அரிசியை போடுறோம். ஓகேங்களா? நல்லா டேஸ்ட்டாக நல்லா போட போகிறோம். ஓடுங்க. நம்ம கடைசியாக களைஞ்சி வச்சுருந்த தண்ணியை தான் போட்டோம். ஏன்னா அப்போ தான் அது ஒரு டேஸ்ட்டாக இருக்குன்றனால. ம் நல்லா அடியில் விட்டு உடையாமல் நல்லா கிண்டுறாப்புல.
ஓகேங்களா? நல்லா அரிசியை போட்டுட்டு பாருங்கள், நல்லா அரிசியை போட்டு வச்சுட்டு நல்லா முடியாச்சு. நல்லா ஃப்ளேமையும் கூட்டியாச்சு. பாருங்கள், நம்ம இவ்வளோ நேரம் பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இருக்கணும். வாவ், சூப்பராக இருக்கா? பாருங்கள், அப்படியே தண்ணிலாம் மேலே தான் இருக்குது, ஒன்றும் இல்லை. நல்லா அடியில் விட்டு கலர்றாப்புல. ஆனால் பூ போல் வருது. பா, சூப்பர், பூ போல் வருதா? அடியும் பிடிக்கல, அடி பிடிக்கவே இல்லை பாருங்கள். அதுதான் அதில் ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு, அடி பிடிக்கல. ம் அப்படியே பாருங்கள், உதுத்து விட்றாப்புல எல்லாம் மிக்சடாக. ஸ்மெல் அப்பா, ஃப்ளேவர் செமையாக இருக்குது, எச்சி ஊறுது. ஓகேயா? செம செமப்பா, நல்ல ஃப்ளேவர் செமையாக இருக்குது. பாருங்கள், எங்கேயுமே அடி பிடிக்கல, நல்லா இருக்குது. கெட்டியாகவும் இல்லை, உதிரி உதிரியாகவும் இருக்குது. Good, super. தயிர் பச்சடி பண்ணிட்டோம். தயிர் பச்சடி உங்களுக்கு எப்படின்னு டெஃபினட் பண்ணலாம் தேவையில்லை. தயிர், ப பெரிய வெங்காயம், கொஞ்சம் மல்லி இலை போட்டிருக்கீங்க, அவ்வளோதானே. சூப்பர் காம்பினேஷன் செமையாக இருக்கும். வணக்கம். வா, சூப்பராக இருக்கா? இப்போயே சாப்பிடணும் போல் இருக்குது, செமையாக இருக்குது. ஹாட் பேக்கில் நல்லா சுட சுட போட்டு வச்சுட்டோம். எங்கள் அம்மா ஒரு மணி போல் எடுத்து சாப்பிட்டுட்டோம். ஓகேங்களா? நாங்கள் வெளில போகிறோம், போயிட்டு வந்து சாப்பிட்றோம்.